அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆடி மாதம் பார்த்திங்க அப்படின்னா நாளைய தினம் பிறக்க போகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆடி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறதும் ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுதுங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே கோவில்களில் தினம் தினம் திருவிழாக்கள் கோலாகலம் தான். ஆடி மாதத்தில் ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்னு அனைத்துமே சிறப்புக்குரிய நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததுங்க. அம்மனின் அருளை பெறுவதற்கு கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்தி வர்றது, தீ மிதிக்கிறது ஆகிய வழிபாடுகளுக்கு மக்கள் தயாராகி வருவாங்க. கோவில்களில் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை முழு வீச்சில் செய்ய தொடங்குவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ஆடி மாதத்தினுடைய தொடக்கம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத மாதிரியான பல முக்கிய பயனுள்ள தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் பிறந்ததும் தட்சாயனம் ஆரம்பிக்குதுங்க. இது மார்கழி மாதம் வரைக்கும் நீடிக்கும். இந்த புண்ணிய கால கட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமானது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளினுடைய தொடக்கமும் அமையுதுங்க. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தெய்வதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் அப்படிங்கிறது விமர்சையாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆடி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கரன் கோவிலில் 12 நாட்கள் அம்மனினுடைய ஆடி தபசு திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்படுது. அரியும் சிவனும் ஒன்றே அப்படிங்கிற தத்துவத்தை உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய இந்த விழா நடத்தப்படுதுங்க. ஆறு மக்களினுடைய ஜீவ நாடியாததால் அதில் ஆடி மாதம் புது நீர் வர்றதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாகவும் பின்பற்றப்படுது. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்சமாக அம்மன் கோவில்களில் திருவிழா நடைபெறுது. அதனால் ஆடி மாதம் அம்மன் பக்தர்களுக்கு விசேஷமான காலமாக விளங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அமாவாசை, பௌர்ணமி இப்படி ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்புங்க. ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி பௌர்ணமி தினத்தன்று தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்திருக்கு. அதனால் ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளை கொண்டு தயாரான கதம்ப சாதத்தை படைத்து வழிபடக்கூடிய நடைமுறையும் பின்பற்றப்படுது. ஆடி மாத சுக்ல தசமையில் தேவத விரதம் இருக்க வேண்டியது அவசியம். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தோம் அப்படின்னா நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய நம்பிக்கை. ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரைக்கும் மாத உபவாசம் அப்படின்னு இருக்கிறது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்துங்க. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சைப்பழ விளக்கு அப்படிங்கிறது ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அதாவது ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிராம தேவதை கோவில்கள் உள்பட திறக்கப்படாமல் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்கள்லையும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினோம் அப்படின்னா கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆடி மாத வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்கும் பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். ஆடி மாத முத்து மாரியம்மனை மனமுருக வழிபட்டோம் அப்படின்னா திருஷ்டிகள் அனைத்துமே விலகிவிடும். இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடைது. ஆடி மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்து அம்மனின் அருளை பெறுவதற்கு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் ஆடி மாதத்தில் குறிப்பாக நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் நாளைக்கு பிறக்க போகிற நிலையில் ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்குங்க. அதாவது தமிழ் மாதங்கள்லேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக ஆடி மாதம் இருக்கு. ஆன்மீகத்திற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதம் நாளை பிறக்கிறது. ஆடி மாதம் பிறந்து விட்டாலே கோவில்களில் விழாக்கோலம் காணப்படும். குறிப்பாக அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றுதல், சிறப்பு வழிபாடு அப்படின்னு களைகட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சிலருக்கு குழப்பம் இருக்கும். அதை தீர்க்கக்கூடிய வகையில் இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது ஆடி மாதத்தில் சுப காரியங்களை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் செய்யலாம். திருமணத்தை தவிர பிற சுப காரியங்களை ஆடி மாதத்தில் நாம் மேற்கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வீடு, நிலம் சார்ந்த விஷயங்களை தாராளமாக செய்யலாம். ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவதால் தாராளமாக ஆடி மாதத்தில் கிரக பிரவேசம், வேற வீடுக்கு குடியேறுறது, புதிய நிலம் மற்றும் வீடு வாங்குறது போன்ற விஷயங்களை நாம் செய்யலாம். ஜோதிடத்தில் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதங்களில் தான் வாஸ்து பூஜை, வீடு கிரக பிரவேசம் ஆகிய சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. ஆனால் பெரும்பாலானோர் ஆடி மாதங்களில் புதுமனை புகுவிழா செய்வதை தவிர்த்து விடுகிறாங்க. ஆடி மாதத்தில் புதியதாக வீடு வாங்கவோ அல்லது நிலம் வாங்கவோ முன்பணம் அளிக்கலாம். ஆடி 18வது நாளில் நிலம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்தையுமே தாராளமாக செய்யலாம். ஆடி பெருக்கு நன்னாளில் தாலி பிரித்து கோர்த்து போடுவது வழக்கம், அதை செய்யலாம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோயில்களில் நேர்த்திக்கடன் வழிபாடு ஆகியவற்றை பக்தர்கள் மேற்கொள்வாங்க. ஆடி பெருக்கு நன்னாளில் புது வீடு வாங்க அல்லது நிலம் வாங்க முன்பணம் கொடுக்கலாம். என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் ஆடி மாதத்தில் நாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் திருமண நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி ஆடி மாதத்தில் திருமணம் நடத்தக்கூடாது என்பதற்கு ஏராளமான காரணங்களும் இருக்குங்க. ஆடி மாதம் திருமணம் செய்தால் தம்பதிகளுக்கு வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய சித்திரையில் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுனால ஆடி மாத திருமணத்தை தவிர்த்திருக்காங்க. மேலும் விவசாயிகளிடம் ஆடி மாதத்தில் தங்களிடம் இருந்த பணத்தை விவசாயத்திற்கு செலவு செய்திருப்பாங்க அப்படிங்கிறதுனால அவர்களிடம் போதிய அளவு பணம் இருக்காது அப்படிங்கிறதுனாலையும் ஆடி மாதம் திருமணத்தை தவிர்க்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கு. ஆடி மாதம் எவ்வாறு திருமணம் செய்யக்கூடாதோ அதே போல ஆடி மாதத்தில் அரைகுறையாக கட்டியிருக்கக்கூடிய வீட்டிற்கு புதியதாக குடியேறவோ கிரகப்பிரவேசம் செய்யவோ கூடாது. ஆடி மாதத்தில் இரு மனங்கள் இணையும் திருமணம் மட்டுமின்றி நிச்சயதார்த்தமும் நடத்தக்கூடாது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆடி மாதத்தில் புது வீடு குடி புகிறது, கிரகப்பிரவேசம் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. ஆடி மாதத்தில் திருமணத்திற்கு பெண் பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும். ஆடி மாதம் குழந்தைகளுக்கு முதன்முறையாக மொட்டை அடிக்க கூடாது. இது தவிர ஆடி மாதத்தில் நாம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அம்மன் ஆலயம் உள்பட பல கோவில்களுக்கு நேரில் சென்று வழிபடுவது மிகுந்த பலனை அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.